அன்றாடம் சென்னையை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளின் தொகுப்பாக அமையும் நிகழ்ச்சி இது. மக்கள் வணக்கம், இது சன்னலுக்கு வெளியே. சென்னை கோடம்பாக்கத்தில் கல்வி பண்பாட்டுக்கு ஐம்பது ஆண்டுகள் அரணாக இருந்து வரும் மீனாட்சி மகளிர் கல்லூரியின் பொன்மலர் பொழியும் ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் நிகழ்வுகளை காட்சிப்படுத்துகின்றது இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சியில் முதலாவதாக கல்லூரியின் ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தினை முன்னிட்டு விழாவின் சிறப்பு விருந்தினர் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள், கல்லூரியின் செயலாளர் முனைவர் திருமதி லக்ஷ்மி அவர்கள் உட்பட கல்லூரியின் முக்கிய பிரமுகர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை பாரம்பரிய முறைப்படி துவக்கி வைத்தனர். அத்துடன் கல்லூரியின் நிறுவனருக்கு மரியாதை நிமித்தமாக அவரது திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். அடுத்ததாக கல்லூரியின் துறை தலைவர்களும் பேராசிரியர்களும் கல்லூரியுடனான தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றனர்.
தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று எனும் குறளுக்கு ஏற்ப உழைப்பால் உயர்ந்து புகழ் பெற்று தம்மை சேர்ந்தவர்களையும் உயர்த்தி வாழ வைத்து மகிழ்ச்சி கண்டவர் எங்கள் கல்வி தந்தை லயன் கே ஆர் சுந்தரராஜன் அவர்கள். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் நம் நிறுவனருக்கு ஒரு எண்ணம் உருவாயிற்று. பெண் கல்வியே வீட்டையும் நாட்டையும் மேன்மை கொண்டு விளங்கச் செய்யும் என்று அன்றே தெளிவாக சிந்தித்த தீர்க்கதரிசி அவர். அதனாலேயே உலக மகளிர் ஆண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நம் மீனாட்சி மகளிர் கல்லூரியை நிறுவினார். ஆள் போல் தழைத்து இன்று பல துறைகளை கொண்டு பன்முக வளர்ச்சி பெற்று சிறப்புற்று விளங்குகிறது. வாழும்போது மட்டுமல்ல, இன்றும் அனைவராலும் மதிக்கப்படுபவராக இருப்பது அவரது சிறப்பையே குறிக்கிறது. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியா திண்ணியராக பெறின் என்ற குறளுக்கு பொருளாக தான் எண்ணியதை செயலாக்கி காட்டியவர் நம் தாளாளர். அன்பு உள்ளம், அரிமா நடை, எளிமையின் தோற்றம், பாரியின் குணம், சிரித்த முகமாய் வலம் வரும் அன்பு தந்தை. அவர் இங்கிருக்கும் அனைவருக்கும் தாயோடு கூடிய தந்தையுமாவார். எங்களின் மனச்சுமைகளை இறக்கி வைக்கும் சுமைதாங்கி அவர். அவர் அறைக்கு சென்றவுடன் அனைவருக்கும் உண்டு தேநீர் உபசரிப்பு.
பணிபுரிவோரின் நலத்தை மட்டும் நாடாமல் அவர்களின் குடும்ப நலத்தையும் நாடும் மாமனிதர். அவர் சென்னை பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் உறுப்பினராக இருந்தபோது இவரை நாடிய அனைவரின் துன்பத்தையும் அடியோடு போக்கிய தைரியசாலி.
His life's mission was to provide young citizens with quality education. He founded the Indian Institute of Engineering Technology in the late nineteen forties to provide engineering education to hundreds of students who could not afford to go to the mainstream engineering cla-, colleges. For the cause of women education, he donated his wealth and property earned through his hard work and started the Meenakshi College for Women in, ni-, uh, in the year nineteen seventy-five. This college is extremely dear to his heart and has devoted all his time and energy for its growth. Today, the Meenakshi Group of Institutions has proved a testimony to the untiring efforts of our founder. His life is a record of achievements. He served as a powerful member in the Senate and the Syndicate of the University of Madras for long terms. Professor K R S was respected even by the Vice Chancellors for his fight for justice and bold representations, which expresses a strong leadership. His contribution to the University of Madras is still remembered. His service to the society through the organizations like the Lions Club and the Leo Club, Leo Clubs are noteworthy. He had great interest in organizing the blood donation camps, regular health checkups, aids for underprivileged, and adoption of schools. The service-oriented programs started by him in the campus are still carried on.
கல்வி பற்றிய தொடர்போடு கூடிய நான்கு மேற்கோள்கள் உங்கள் சிந்தனை ஓட்டத்திற்கு. கற்க கசடற, கற்பவை நாள் சில, கற்பவர் சிலர். மன்னர்க்கு தந்தேசமெல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். அக்னி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோரு காட்டிடை மர பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தத்தரிகிட்ட தத்தரிகிட்ட தத்தோம். காட்டை அழிக்க வேண்டுமென்றால் சிறு தீ பொறி போதும். ஆனால் மனிதனிடம் இருக்கும் அறியாமையாகிய காட்டை எப்படி அழிப்பது? அறிவு சுடர் கொண்டுதான் அழிக்க முடியும். ஆக இந்த பாடல் வரிகளுக்கெல்லாம் திரு கே ஆர் எஸ் அவர்கள் செயலாக்கம் தர விரும்பினார். என்ன செய்யலாம்? ஒரு மகளிர் கல்லூரி ஆரம்பிக்கலாம் என்று நினைத்தார். குலசேகர ஆழ்வாரை போல இவரும் தன்னுடைய அபிமான தெய்வத்திடம் வேண்டிக் கொள்கின்றார். குலசேகர ஆழ்வார் எப்படி வேண்டிக் கொள்கிறார்? ஒன்பவள வேலை உலவுதன் வார்க்கடலுள் கண் துயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் மண்டினங்கள் பண்பாடும் வெங்கடத்துள் செண்பகமாய் நிற்கும் திருவுடையன் ஆவேனே என்று பாடுகிறார். ஆக கழலிணைகளை பார்க்க வேண்டுமென்றால் செண்பக மலராக மலர்ந்தால் மட்டுமே முடியும். ஆக குலசேகர ஆழ்வார் திருவேங்கடமுடையானை வேண்டுகிறார். அந்த மலரை பறித்து வந்து பாதங்களில் இடுகிற பொழுது மலராக இருந்து அந்த பாதத்தினுடைய அழகை நான் பார்க்கலாம் அல்லவா என்று வேண்டுகிறார். மொத்தம் அதில் பத்து பாடல்கள், ஆனால் நான் இரண்டு மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்து என்ன சொல்கிறார்? பின்னிட்ட சடையானும் பிரம்மனும் இந்திரனும் துன்னிட்டு புகழறிய வைகுந்த நீழ்வாசல் மின்வட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழும் பொன்வட்டில் பிடித்து உடனே புகப்பெறுவேன் ஆவேனே. அந்த உடனே என்பதுதான் இங்கு நயம். காரணம், விடியற் காலையில் அந்த இறைவனை தரிசிப்பதற்கு அனைவரும் காத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த திருவேங்கடவன் வாய் கொப்பளிக்கின்ற பொழுது தட்டு வேண்டுமல்லவா? எனவே அந்த பொன்னால் ஆகிய தட்டை வைத்திருக்கிறானே, அவனை உடனே உள்ளே அனுப்பு என்று சொல்லுகிறானாம். ஆக அந்த பேரு தனக்கு கிடைக்க வேண்டும் என்று குலசேகர ஆழ்வார் விரும்புகிறார். இந்த இரண்டு பாடல்களைப் போல திரு கே ஆர் எஸ் அவர்கள் தன்னுடைய அபிமான தெய்வத்திடம் வேண்டியிருக்கலாம். நான் இப்படியாக ஒரு மகளிர் கல்லூரி நிறுவ முயற்சிக்கிறேன், என்னுடைய முயற்சிக்கு உன்னுடைய அருள் வேண்டும். அப்போ உன்னுடைய அருள் வேண்டும் என்கிற பொழுது நிறைய இடையூறுகள் வரும். அந்த இடையூறுகளை உடனே உடனே நீ நிவர்த்தி செய்து இந்த என்னுடைய செயலாக்கத்தை அருமையாக முடித்தர வேண்டும் என்று பிரார்த்தித்திருக்கலாம். எழுபதுகளில் பார்ப்பதெல்லாம் பணமாக பார்க்கப்பட்டதொரு காலம். ஆனால் அந்த காலகட்டத்தில் பூமி தானம் செய்தது என்பது மிக மிக அரிய செயல். கல்வி பணிக்காக செய்வது இன்னுமே அரிய செயல். ஆக அவர் செய்த இந்த அருமையான செயலை நினைத்து உணர்ந்து தெளிந்து ஆண்டுதோறும் அவருக்கு நன்றி தெரிவிப்பது நம்மளுடைய தலையாய கடமையாகும். ஆக பூமிதானம் செய்வது என்பது அவ்வளவு எளிதல்ல. அவருடைய போராடும் குணம், சமூக நலனில் அக்கறை, பெண்கள் முன்னேற்றம், விடாமுயற்சி, அயரா உழைப்பு, நினைத்ததை சாதிக்கும் திறன், போராடும் குணம், இது எல்லாவற்றையும் போற்றி வாழ்த்தி பாட எமக்கு வயதில்லை ஐயா. உம்மை நாங்கள் வணங்குகிறோம். ஆக இப்படியாக அவருக்கு நன்றி தெரிவித்து அவருடைய செயலை நாம் பாராட்டுவதுதான் சிறந்ததாக இருக்கும். அவர் ஒரு சரித்திரம், அவர் ஒரு சகாப்தம்.
மெய் வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். ஆக கருமமே கண்ணாயினராக இருந்து இந்த மகளிர் கல்லூரியை அவர் மகளிர் ஆண்டில் நிறுவி தந்தார் என்பது பெரிய பெரிய சாதனை.
Doctor Sowmiya Anbumani, a distinguished academician, visionary leader, and an inspiring contributor to social and environmental welfare. Doctor Sowmiya Anbumani is an accomplished scholar holding a bachelor's degree in sociology from Stella Maris College, a master's degree in sociology from University of Madras, and a doctorate in sociology and environmental studies from Madurai Kamaraj University. Her academic strength is reflected in her thoughtful approach to societal development, environmental stewardship, and community upliftment. Beyond her academic achievements, Doctor Sowmiya Anbumani has made remarkable contributions and has been instrumental in advancing environmental protection and promoting sustainable living. She is the president of Pasumai Thayagam Foundation. Under her leadership, the organization has launched numerous initiatives that raise awareness about ecological responsibility and underscore the importance of conserving our natural resources. Her commitment to environmental education extends further through her role as the editor of Pasumai Thayagam Sutruchural magazine, a publication that brings environmental themes to the public in an engaging and accessible manner. Under her editorial guidance, the magazine has become an in- influential voice encouraging greener living and environmental care. Most importantly, being inspired by her dedication to social service, our college students themselves have actively engaged in extensive activities. These community-oriented initiatives have not only strengthened outreach but have also enriched the students' learning experience.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுடன் இணைந்து கல்லூரியின் செயலாளர் முனைவர் திருமதி லக்ஷ்மி அவர்களும் உதவித்தொகையினை வழங்கினார்கள்.
அடுத்ததாக கல்லூரி நிறுவனரின் பிறந்த நாளினை நினைவு கூறும் வகையில் அணிச்சலை கொண்டு கொண்டாடி மகிழ்ந்த இனிய தருணத்தில் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் இதே வளாகத்தில் தனது பிறந்த நாள் கொண்டாடப்படுவதையும் அப்போது முனைவர் திருமதி லக்ஷ்மி அவர்கள் அணிச்சலை வழங்கியதையும் அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இன்று வரை நினைவு கூறப்படுவதையும் பகிர்ந்து கொண்டார்.
இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஒரு நிகழ்ச்சி, சில ஆண்டுகளுக்கு முன்னால் நான் இங்கே வரும்போது என்னுடைய பிறந்த நாள், அப்போ வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது அம்மா எனக்கு கேக் வெட்டி, எனக்கும் அவங்க முதல்ல என்னோட அவங்க அன்பு பரிசாக இங்கே கேக் வெட்டி என்னுடைய பிறந்த நாளை இதே வளாகத்தில் இதே இடத்துல வெட்டி கொண்டாடணும். அந்த புகைப்படம் எப்போ பார்த்தாலும் என்னுடைய பர்த்டே அன்னைக்கு வைரலாக போயிட்டே இருக்கும்.
அடுத்ததாக விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் கல்லூரியுடனான தனது மறக்க முடியாத தருணங்களை நினைவு கூர்ந்ததோடு கல்லூரி காலம் என்பது வெறும் கல்வி காலம் அல்ல, அது வாழ்க்கையை வடிவமைக்கும் முளை பருவம் என குறிப்பிட்டதோடு மாணவிகள் அறிவை ஆயுதமாக்கி அனுபவத்தை ஆதாரமாக்கி கல்லூரியுடன் இணைந்து சமூகத்திற்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பதை உள்ளத்தோடு பகிர்ந்து கொண்ட சிறப்புரையை தற்போது பார்த்து வரலாம் வாருங்கள்.
கேஆர்எஸ் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும் கேஆர் சவுந்தரராஜன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி, பெருமையும் கூட. ஏனென்றால் இந்த கல்லூரிக்கு நான் பல முறை வந்திருக்கிறேன். பசுமை தாயகம் நிகழ்ச்சிக்காக நம்மளுடைய தாளாளரும் இந்த செயலருமான மீனாட்சி கல்லூரியின் செயலருமான முனைவர் டாக்டர் கே எஸ் லக்ஷ்மி அம்மா அவர்களிடம் கேட்டால் போதும், உடனே நீங்கள் வந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நாங்களும் உடனே பசுமை தாயகம் சார்பாக எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடத்தி கொடுத்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிகளை எங்களோடு அரவணைத்து செய்து கொடுக்கும் அன்பு சகோதரர் இந்த நேரத்தில் பா திரு பாலாஜி ரத்னம் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஃபோட்டோஸ் நாங்கள் எடுப்போம். இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு பேனர் கேம்பெயின்லாம் பண்ணியிருக்கோம். ஃபாசில் ஃபியூவல்ஸ், அதாவது புதைப்படிவ எரிபொருளை எல்லாம் குறைக்க வேண்டும் என்ற நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்யும் பொழுது அந்த பேனர்லாம் பிடிச்சிருப்போம். உங்கள் கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவிகள் எங்களோட நின்று அதை பிடிச்சிருப்பாங்க. அந்த புகைப்படங்கள்லாம் யுனைடெட் நேஷன்ஸில் இருக்குது. ஏன்னா நாங்கள் அதை எடுத்துகிட்டு போய் அங்கே காமிப்போம். அங்கே நாங்கள் எக்ஸிபிஷன் போடுவாங்க. அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு என்ஜிஓ, பசுமை தாயகம் போன்ற அரசு சாரா நிறுவனங்கள், அதுவும் யுனைடெட் நேஷன்ஸால் அக்ரெடிட்டுன்னு சொல்லுவாங்க, ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகாரம் செய்யப்பட்ட இந்த மாதிரி சுற்றுச்சூழல் அரசு சாரா நிறுவனங்கள்லாம் இருக்குது. அந்த பசுமை தாயகம் மூலமாக நாங்கள் செய்கிற நிகழ்ச்சிகளை நாங்கள் அங்கே ஸ்டால் போடலாம், அதை பற்றி பேசலாம். அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய கல்லூரியினுடைய புகைப்படங்களை நாங்கள் அங்கே வச்சுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா சின்ன பசங்கள்லாம் அழகழகாக நிற்பாங்க. ஏன்னா எல்லாரும் கையில் ஒரு பதாகைகளை ஏந்தி, அதாவது விழிப்புணர்வு வாசகங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தி அவர்கள் எங்களோட விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றிருப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் அங்கே கொண்டு போய் பெருமையாக காட்டுவோம். பாருங்கள், எங்களுடைய கல்லூரி பள்ளிக்கூடத்துலேயும் கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவியர் எத்தனை தெளிவுடன் இருக்கிறார்கள், எவ்வளோ விஷயத்தில் அவங்க வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு படிப்பு அப்படின்றது மட்டும் இல்லை, ஒரு கல்லூரியில் வந்தோம்னா அந்த படிப்பு என்பதை மட்டுமல்ல, அதை தாண்டி பல விஷயங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த விஷயத்தில் நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா இங்கே பெருமை மிகுந்த மீனாட்சி கல்லூரியில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது. இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய முதல்வர்கள் அழகாக உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இன்னைக்கு காலையில் இந்த நிகழ்ச்சியை ஆங்கிலம் தமிழ் கலந்து ரொம்ப அருமையாக வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாதவர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையில் நான் இங்கே வர வருவதற்கு முன்னாடி என்னுடைய தந்தையார் வீட்டுக்கு சென்றிருந்தேன். அவர், அம்மா நான் அப்பா நான் இங்கே மீனாட்சி காலேஜ் போயிட்டு வரேன், இன்றைக்கி எனக்கு அங்கே அவர்களுடைய ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழா வேற இருக்குது, இன்றைக்கு அந்த மாதிரி அவர்களுடைய நிறுவனருடைய பிறந்த நாள் விழாவும் நடந்து கொண்டிருந்து நாங்கள் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே இந்த கல்லூரியை பற்றிய நிறைய நினைவுகளை அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் அவரும் அந்த காலத்தில் இந்த பக்கம்லாம் வருவாங்க. அவர் சொல்கிறாரு, இந்த கல்லூரியுடைய நிறுவனர் வந்து பெருமைமிகு அவர் கேஆர்எஸ் அவர்கள் வந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் பின்னாளில் ஜனாதிபதியாக பதவி வகித்த மரியாதைக்குரிய ஆர் வெங்கட்ராமன் அவர்களும் இருவரும் ரெண்டு பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள். வெங்கட்ராமன் அவர்கள் வந்து சென்னை வந்தால் கண்டிப்பாக இந்த மீனாட்சி காலேஜுக்கு வராமல் போக மாட்டாங்களா, ரெண்டு பேரும் வந்து அவங்களோட சேர்ந்து வந்து இங்கே கொஞ்ச நேரம் இருப்பாங்க, ரொம்ப அருமையாக இந்த நேரத்தை அவங்க செலவிடுவாங்க அப்படின்ற பழைய நினைவுகளை அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டார். நான் இங்கே வந்தவுடனே அவங்களுடைய தாளாளர் செயலாளர் அவருடைய அறையில் அந்த மாதிரி புகைப்படங்களை பார்த்தேன். பேசிகிட்டு இருந்தேன் அம்மா கிட்ட, அம்மா அப்பா இந்த விஷயம்லாம் சொன்னாங்கன்னு. ஆமாம் அங்கே ஃபோட்டோ இருக்கு பாரு அப்படின்னு எனக்கு காமிக்கிறாங்க. எனக்கு வந்து நிறுவனர் அவர்களை நான் பார்த்ததில்லை, இருந்தாலும் அவருடைய உருவமாக நான் நம்ம அம்மா அவங்க லக்ஷ்மி அவர்களை நான் பார்க்கின்றேன். ஏன்னா she is the embodiment of the college. உங்களுடைய கல்லூரி என்ன சொல்கிறதோ அதை தான் அவங்க இருக்கிறாங்க. ஒரு தாய் எப்படி இருப்பாங்க, அன்பாகவும் இருப்பாங்க, கண்டிப்பாகவும் இருப்பாங்க. ஏன்னா அன்பு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக கண்டிப்பு இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்க. ஏன்னா நான் ஒரு முறை அவங்களிடம் பேசி கொண்டிருப்போது அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுன்னு அவங்க சொல்லலை, என்னுடைய பசங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. என்னுடைய ப என் பசங்கள்லாம் நல்லா படித்து அவங்கெல்லாம் மூணு வருஷமோ இல்லை அஞ்சு வருஷமோ இந்த இடத்துல படிச்சுட்டு பத்திரமா அவங்க போய் வீட்டுக்கு போய் சேர்ந்து அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை செட்டில் ஆகிற வரைக்கும் எனக்கு அவங்க நினப்பாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. வெறும் தாய் மட்டும்தான் அந்த மாதிரி நினைக்க முடியும். பள்ளிக்கூடத்தில் நீங்கள் எல்லாம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் யாரும் நினச்சி அவங்கள பற்றி பேச போகிறதில்ல. ஆனால் ஒரு ஒருத்தரும் போய் நல்லா செட்டில் ஆனால் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறாங்க. அவர்கள் அன்பானவர்களாகவும் நான் பார்க்குறேன், ஒரு கண்டிப்பான தாயாகவும் பார்க்குறேன். கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்க. ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் கொஞ்சம் வேலையும் நடக்கும். ஏன்னா நான்லாம் அப்படி தான் இருக்கிறேன். என்னுடைய மூன்று ம எனக்கு மூன்று மகள்கள், ஒரு இரண்டு பேருக்கு திருமணமாகி குழந்தைங்கள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பேன். நீங்கள் நல்ல படிக்கணும் அப்படின்றத விட க ஒழுக்கமாக இருக்கணும் என்பதில் தான் என்னுடைய முதல் அறிவுரையாக அவங்களுக்கு இருக்கும். பழமையும் புதுமையும் கலந்த ஒரு பெண்மணியாக நம்முடைய அம்மா லக்ஷ்மி அம்மாவை நான் பார்க்குறேன். அதே தான் இந்த கல்லூரியும். உங்களுடைய லேட்டஸ்ட்டாக என்ன படிப்பு இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. என்ன இன்றைக்கு நவநாகரிக உலகத்தில் எந்த மாதிரி படிப்பு தேவையோ அத்தனை படிப்பும் உங்களுக்கு அப்பப்போ கொடுக்கப்படுகிறது. அந்த மாதிரி பாடத்திட்டங்கள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதை கொடுக்கும் விதமும் அதில் இருக்கக்கூடிய பழமை மாறாமல் ஒரு குடும்ப சூழ்நிலையாக கல்லூரியை நடத்துவது. ஒரு கார்ப்பரேட் மாதிரியோ, சில காலேஜ் தானே, எஜுகேஷன் தானே, காலையில் நீங்கள் வந்தீங்களா வரலையா, இல்லை நீங்கள் கர கிளம்பி போனீங்களா போகலையா, அட்டண்டன்ஸ் மட்டும் இருந்ததா அப்படிலாம் இல்லை. நீங்கள் நல்லா படிக்கிறீங்களா, உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் போய் சேர்ந்துதா போன்ற அத்தனையும் கவனித்து அம்மா பண்ணுறாங்க. ஏன்னா என்கிட்ட இப்போ வரும்போது சொன்னாங்க, ஒரு ஒரு எல்லாருமே ஒரு ஒரு துறைக்கு ஹெச்ஓடி இருப்பாங்க. ஆனால் அதை பார்க்கறதுக்கு ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு பார்வையாளர் போல் ஒரு ஸ்டாஃப் நாங்கள் வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து நிறைய விஷயங்களை நம்மளால் நல்லா நடத்த முடியும் அப்படின்ற விஷயங்களை என்கிட்ட அவங்க பகிர்ந்து கொண்டார்கள். அதே போல் தைரியமாக இருக்க வேண்டும், சுயமரியாதையோடு இருக்க வேண்டும், அவங்களுடைய பொருளாதார சுதந்திரத்தோடு எல்லா பெண்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நல்ல நல்ல திட்டங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு படிப்பு பாடத்திட்டங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஏன்னா அதுதான் அந்த அம்மாவும், அவர்கள் தைரியமானவர்கள், துணிவானவர்கள். அவங்க எவ்வளோ தைரியமாக பேசுவாங்க. நான் லயன்ஸ் கிளப்லாம் பார்த்துருக்கேன், கண்டுக்கவே மாட்டாங்க, அவ்வளோ தைரியமாக இருப்பாங்க. எத்தனையோ தேர்தல்களை பார்த்து அதிலெல்லாம் ஜெயிச்சு வந்தவங்க. ஒரு மாடல் இருக்கணும் இல்லையா? இப்போ நான் எப்படி இருக்கணும் அதை போல தான் என்னுடைய மகள்கள் இருப்பாங்க. அதே போல தான் உங்களுடைய முதல்வர்களும் உங்களுடைய தாளாளரும் உங்களுடைய செயலாளரும் எப்படி இருக்கிறாங்களோ அதை போல தான் நீங்கள், ஓ இதுதான் எக்ஸாம்பிள் போல இருக்குது, இதுதான் உதாரணம், அந்த உதாரணத்தை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தான் ஒரு குடும்பமும் இருக்க வேண்டும், ஒரு கல்லூரியும் இருக்க வேண்டும், ஒரு நிறுவனமும் அப்படி தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். எப்படி வந்து தைரியமாக துணிவுடன் இந்த சமுதாயத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும், அதை வந்து கல்லூரியில் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். அதை விட பார்த்து தெரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் எதிர்க்க இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசிரியர்களையும் உங்களுடைய செயலாளர் லட்சுமி அம்மாவையும் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள். இதெல்லாம் பெரிய விஷயம். அத்தனை மாணவியரும் இங்கே உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். மழையோ வெயிலோ இந்த நிகழ்ச்சியை நன்றாக நடத்தி கொடுக்க வேண்டும். மரியாதை, அந்த ம மரியாதை என்பது இருக்குது, மனசில் இருக்கிறதுனால தானே வருது. சரி, எப்படியோ நம்ம அட்டண்டன்ஸோ அதெல்லாம் அடுத்த நிமிஷம். ஆனால் நான் வந்து உட்கார்ந்து எங்களுடைய அன்பையும் எங்களுடைய மரியாதையும் இங்கே மேடையில் உட்கார்ந்திருக்கும் பெரியவர்களுக்கு நாங்கள் அளிப்போம் என்ற உறுதியோடு வந்திருக்கும் அத்தனை மாணவியருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். கல்லூரி ஆரம்பித்து ஐம்பது வருஷன்றாங்க, அதை விட இன்னும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் எழுபத்தைந்து வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது வழி வழியாக பாரம்பரியமாக அந்த அன்பு, பாசம், பண்பு, ஒழுக்கம், மரியாதை, சுயமரியாதை போன்ற அத்தனை விஷயங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் நம்முடைய சமுதாயத்திற்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதையே என்னுடைய கோரிக்கையாகவும் என்னுடைய அம்மா மாதிரி ஒரு அட்வைஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. என் பொண்ணுங்களுக்கு என்ன சொல்வேனோ அதே தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். அதே உங்களுடைய ம தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு நல்ல வாழ்வாங்கு எல்லா வளமும் பெற்று அத்தனை மாணவியரும் வளமோடு மனநலம், உடல் நலம் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, அதே சமயம் இந்த வாய்ப்பை இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மு நிறுவனருடைய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு அம்மா முனைவர் டாக்டர் கே எஸ் லக்ஷ்மி அம்மா அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பாலாஜி ரத்னம் அவர்களுக்கும் மற்றும் இந்த கல்லூரி ஆசிரியர்கள் மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சியில் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் பங்கேற்ற சென்னை மீனாட்சி மகளிர் கல்லூரியின் பொன்மலர் பொழியும் ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தினை அனைவரும் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என எண்ணுகின்றோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.